Voice of law viewers அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் ஏமாற்றுதல், மோசடி, அதாவது ஃப்ராட், சீட்டிங் இது சம்மந்தமாக பல்வேறு வழக்குகளை தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். அந்த சதுரங்க வேட்டை சினிமா பட பாணியில் ஏமாற்றுதல் அப்படின்றது ஒரு மூணு நாலு வீடியோஸ் நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம். பணத்தை இரட்டிப்பாக்குதல், இரட்டிப்பாக தர்றேன்னு சொல்லி வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை ஏமாற்றுதல் அப்படின்றது. அந்த வகையில் இப்போ வந்து ஒரு கடந்த மாதம் சேலம் அம்மாப்பேட்டையில் சிவகாமி திருமண மண்டபத்தில் இரட்டிப்பான பணம், அதாவது ஐயாயிரம், பத்தாயிரம், ஐம்பதாயிரம், ஒரு லட்சம், அஞ்சு லட்சம், பத்து லட்சம் அந்த மாதிரி நீங்கள் கட்டினீங்கன்னா ஏழு மாதத்தில் இரட்டிப்பாக தருவோம் அப்படின்னு சொல்லி பல்வேறு ஸ்கீம்களை சொல்கிறாங்க. அது யாருன்னா வேலூர் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் பட்டியல் அணி தலைவர் விஜயபானு அப்படின்றவங்க. அவங்க வந்து ஒரு பெண், ஆனால் அவங்க வந்து ஒரு ஆண் மாதிரி கோட் சூட்டெல்லாம் போட்டு தலையை நல்லா ஆண்கள் ஸ்டைலில், ஜென்ஸு ஸ்டைலில் கிராப் வெட்டி ஆண் மாதிரியே இருந்திருக்கிறார். ஆனால் அவர் ஒரு பெண். அவரும் அவருக்கு உதவியாளர்கள் ஜெயபிரதா, பாஸ்கர், அவரோட டிரைவர் சையது, இவங்கெல்லாம் சேர்ந்து அந்த கல்யாண மண்டபத்தை வாடகைக்கு பிடிச்சி அதில் வந்து பெண்களுக்கு இலவச தொழிற்பயிற்சி, அதாவது தையல் பயிற்சி, ஊதுபத்தி தயாரித்தல், மெழுகுபத்தி தயாரித்தல், கைவினைப் பொருள்கள் தயாரித்தல் அப்படின்னு இலவச பயிற்சி, மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை, ஃபீஸ் எல்லாம் கட்ட முடியாதவங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறது, மாணவர்களுக்கு, மாணவிகளுக்கு, ஏழை மாணவர்களுக்கு அதெல்லாம் கட்டுறது. அப்புறம் வந்து இலவச உணவு, மதிய உணவு இலவசமாக கொடுக்கறது, இந்த மாதிரி பல்வேறு ஸ்கீம்களை சொல்லி மக்கள் மத்தியில் பிரபலமாகறாங்க. மக்கள்கிட்ட இருந்து டெபாசிட் வாங்குறாங்க. அப்புறம் இது மாதிரி பண்ணிகிட்டு இருக்கும்போதே வந்து காவல்துறைக்கு புகார் போகுது. சேலம் பொருளாதார குற்றப்பிரிவு காவல்துறையினர் டிஎஸ்பி காவல் துணை கண்காணிப்பாளர் வெங்கடேசன் தலைமையில் அங்கே புகுந்து அதில் வந்து ரெய்டு பண்ணுறாங்க. அப்படி சோதனை பண்ணும்போது அவங்களுக்கு வந்துட்டு பன்னெண்டு கோடி ரூபாய் ரொக்கப்பணம், ரெண்டரை கிலோ தங்கம், பதிமூணு கிலோ வெள்ளி மற்றும் இதெல்லாம் வந்து எங்கே ஒளிச்சு வச்சுருக்காங்கன்னா கிச்சனில், பாத்ரூமில், டாய்லெட்டில், குப்பை தொட்டியில் எல்லாம் பணம் அள்ளுறாங்க. அது சினிமா பாணியில் அவ்வளோ பணத்தை அள்ளி கொண்டு வந்திருக்காங்க. அப்போ அங்கே இருந்த பொதுமக்கள், முதலீட்டாளர்கள் காவல்துறையினர் மறித்து அந்த கல்யாண மண்டபத்தை பூட்டி தகராறு பண்ணி காவல்துறையினர் மீது தாக்குதல் ஈடுபட்டு அதில் ஒரு பன்னெண்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்குது. இதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து என்னென்னா சினிமாவில் கிளைமேக்ஸில் வர்ற போலீஸ் மாதிரி, சினிமா போலீஸ் மாதிரி அவங்க எல்லாம் பண்ணிட்டு ஓடிடுவாங்க, அதுக்கப்புறம் நீங்கள் வர்றீங்க வழக்கு பதிவு செய்வீங்க அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இதை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, எம்ஆர்டிடி அப்படின்னு மதுரை ஒரு வழக்கில் மதுரை உயர்நீதிமன்ற நீதியரசர் புகழேந்தி அவர்கள் வந்து ஏன் நீங்கள் வந்து இவங்க ஏமாற்றிட்டு போகிற வரைக்கும் காத்துட்ருக்கீங்க, அவங்க ஏமாற்றிட்டு ஓடினதுக்கப்புறம் தான் காவல்துறையினர் வந்து நடவடிக்கை எடுப்பீங்களா, நீங்கள் வந்து ப்ரிவென்டிவ் மெஷர், ப்ரிவென்டிவ் அரெஸ்ட்டு, முன்னெச்சரிக்கை நடவடிக்கை அதெல்லாம் செய்யலாம் அப்படின்லாம் டைரக்ஷன் கொடுத்துருக்காரு. அந்த அடிப்படையில் இது வந்து புகாரே வராமல் காவல்துறையினரே போய் ப்ரிவென்டிவாக ஒரு வழக்கு போட்டிருக்காங்க. அது வந்து பாராட்டப்பட வேண்டிய ஒரு முயற்சி. இதை வந்து நம்ம பாராட்டுவோம். அதே நேரத்துக்கு இந்த விஜயபானு வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் வேலூரில் ஒரு திருட்டு வழக்கில் கைதாகி ஜெயிலுக்கு போகிறாங்க. ஜெயிலுக்குள்ளே போயும் ஃப்ராடு. அங்கே போயிட்டு என்ன சொல்கிறாங்க, நான் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர், இந்த ஜெயிலுக்குள்ளே நடக்கிற மோசடிகள், லஞ்சம், ஊழல் இதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்காக திருட்டு கேஸ் நானாக போட்டு மத்திய அரசால் வந்து நான் ஜெயிலுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு பொய் சொல்லி அங்கே இருக்கிற போலீஸ்காரங்கள்லாம் ஏமாற்றி, மகளிர் police, woman police, jail police அவங்ககிட்ட ஏமாற்றி வெளியே வந்தோடனே அந்த உமன் ஜெயில் போலீஸ்டே வந்துட்டு எனக்கு ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் பாலம் கட்டுறது, ஃப்ரிட்ஜு பாலம் கட்டுற கான்ட்ராக்ட் கிடச்சிருக்குது, அதுக்கு டெபாசிட் பண்ணணும், உன் நகை பணத்தை எல்லாம் கொடுன்னு சொல்லி அங்கே ஒரு இருபத்தி நாலு பவுன் நகை அந்த போலீஸை ஏமாற்றிட்டு போயிருக்காங்க. அதற்கும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்குது. இவங்க மேலே வந்து தமிழ்நாடு, ஆந்திரா ரெண்டு மாநிலங்களையும் பல்வேறு வழக்குகள் இருக்குது. இதெல்லாம் வந்துட்டு பொதுமக்களுக்கு தெரியலை. அப்புறம் இவங்களை கைது பண்ணி காவல்துறையினர் இந்த வழக்கு விவரங்கள்லாம் சொன்னதுக்கப்புறம் தான் அங்கே சேலம் மற்றும் சுற்று வட்டாரத்தில் உள்ள பொதுமக்கள்லாம் மிகுந்த அளவில் அதிர்ச்சி அடைகிறாங்க. இவங்க வந்து ஒரு பதினோரு கிளைகள் வச்சுருந்துருக்காங்க. ஈரோடு, ராசிபுரம், திருப்பூர் இந்த மாதிரி வந்து சேலத்தை சுற்றி இருக்கிற பகுதிகளில் பிரான்ச்சஸ் கிளைகள்லாம் வச்சு வசூல் பண்ணியிருக்காங்க. அதுக்கு ஏஜென்டெல்லாம் நியமிச்சிருக்காங்க. அதுக்கு பணியாளர்கள்லாம் நியமித்து சம்பளம் கொடுத்துருக்காங்க. ஏஜென்ட்டுகளுக்கு கவர்ச்சிகரமான கமிஷன்கள் அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. கொடுத்து மக்களை இவ்வாறு ஏமாற்றிருக்காங்க. இப்போ வந்து இவங்க வசூல் பண்ணி ஏமாற்றிய மோசடி பண்ண தொகை மட்டும் வந்து இரநூறு கோடிக்கு மேலே இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ அந்த டெபாசிட் பண்ண மக்கள்லாம் ஏமாந்துட்டு இருக்காங்க, இரட்டிப்புன்னு சொல்லி நம்பி போனதுனால. அஞ்சு லட்சம் கொடுத்தா பத்து லட்சம் ஏழு மாதத்தில் அப்படின்ட்டு அந்த ஒன் டே ஆஃபர்னு சொல்லி ஒரே நாளில் பெரிய அளவில் வசூல் பண்ணும்போது தான் பெரிய அளவில் அங்கே கூட்டம் வந்ததுனால காவல்துறையினருக்கு சந்தேகம் ஏற்பட்டு போலீஸ்காரங்க வந்து ஒரு எஸ்ஐயை வந்து சிவில் ட்ரெஸ்ஸில் உள்ள அனுப்பி வைக்கிறாங்க. அவர் போய் பார்க்குறாரு. பார்த்தா என்னென்னா வெளியவே செல்ஃபோனை வாங்கி வச்சுக்கிறாங்க. உள்ளே வந்து எந்த ரசீதும் கொடுக்கறதில்ல, கட்டுற பணத்துக்கு எந்த ரசீதும் கொடுக்கறதில்ல, ஒரு டோக்கன் மட்டும்தான் தர்றாங்க அப்படின்னு தகவல் கொடுத்ததுக்கப்புறம் தான் காவல்துறையினர் வந்து அங்கே வந்து சோதனை செய்கிறாங்க. அதன் பின்பு அந்த தங்கம், வெள்ளி, ரொக்கப்பணம் எல்லாம் கைப்பற்றினதுக்கப்புறம் அந்த டிரைவரோட அக்கௌண்ட்டில் எண்பத்தி நாலு லட்ச ரூபா இருந்திருக்கு. டிரைவரோட அக்கௌண்ட்டில், சையது அக்கௌண்ட்டில் அதை முடக்கியிருக்காங்க. இந்த விஜயபானு அவங்க உதவியாளர்கள் ஜெயபிரதா, பாஸ்கர் இவங்க பேர்லலாம் இருந்த அக்கௌண்ட்டுகளை ஆறு அக்கௌண்ட்டு பேங்க் அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதான் வங்கி கணக்குகள் முடக்கம் செய்யப்பட்டிருக்குது. இவங்களோட சோர்ஸ் ஆஃப் இன்கம், இந்த முதலீட்டிற்கு இவ்வளோ பணம் நீங்கள் திரும்பி தர்றீங்கன்னா அந்த வருமானத்திற்கான வழி என்ன, எந்த வருமானத்தின் மூலம் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்ககிட்ட எந்த விதமான பதிலும் இல்லை. அதனால் தொடர்ந்து நம்ம சொல்கிறது என்னென்னா, பொதுமக்கள் வங்கிகளில் முதலீடு செய்யுங்கள், அரசு துறையில் முதலீடு செய்யுங்கள். கவர்ச்சிகரமான விளம்பரங்களை நம்பி, ஏமாற்று பேர்வழிகளை நம்பி இந்த மாதிரி மோசடி ஆட்கள்கிட்ட பணத்தை கொடுத்து ஏமாறாதீர்கள். இப்போ ஏமாந்தவங்கெல்லாம் பாவம் கஷ்டப்பட்டு உழைச்ச பணத்தை போட்டுட்டு கண்ணீரும் கம்பளையுமாக கஷ்டப்பட்டு ரோட்டில் அலைகிறாங்க என்பதுதான் இதன் மூலமாக உங்களுக்கு சொல்லப்படும் செய்தி. அதனால் உஷாரா இருங்க. நன்றி, வணக்கம்.